ஓம் சாந்தி. நாம் மதிப்புடன் தேர்ச்சி பெறக்கூடிய ஆத்மா. நாம் மகாவீர் வெற்றியாளராக இருக்கும் ஆத்மா. நாம் சமமாக மற்றும் சம்பன்னமாக ஆகின்ற ஆத்மா. நாம் மதிப்புடன் தேர்ச்சி பெறுவதற்காக புத்தியின் தொடர்பை சிறிது கூட வேறு எங்கும் அலைய விடாமல் பார்த்துக் கொள்கின்றோம். ஒரு தந்தையின் நினைவில் நாம் இருக்கின்றோம். ஆத்மா உயிருடன் இருந்து கொண்டே இறந்து ஒரு தந்தையினுடையவராக ஆவது, வேறு யாருடைய நினைவும் வராமல் இருப்பது, தேக அபிமானம் முற்றிலும் நீங்கி விடுவது, இதுதான் நம்முடைய உயர்ந்த லட்சியமாகும். நிரந்தரமாக ஆத்ம அபிமானி நிலை இருப்பதற்காக பயிற்சி செய்கின்றோம். இதுவே நமக்கு மிகப்பெரிய லட்சியமாகும். இதன் மூலம் நாம் கர்மாதீத் நிலையை பிராப்தியாக அடைகின்றோம். தந்தை ஞானக்கடலாக இருக்கின்றார். நாம் சைத்தன்ய தில்வாடா கோயிலில் இருப்பவர்களாக இருக்கின்றோம். இது இறை தந்தையின் பல்கலைக்கழகமாகும். இதைவிட உயர்ந்த பல்கலைக்கழகம் வேறு எதுவும் இருக்க முடியாது. இதுதான் உண்மையான சைத்தன்ய தில்வாடா கோவிலாகும். நாம் எல்லையற்ற புஜங்களாக இருக்கின்றோம். நாம் தந்தையை நினைவு செய்கின்றோம் மற்றும் ஆஸ்தியை நினைவு செய்கின்றோம். படைப்பவர் ஒரே ஒரு தந்தையாவார். தந்தைதான் அனைவருக்கும் ஆஸ்தி கொடுக்கின்றார், வீட்டிற்கு அழைத்து செல்கின்றார்.
தந்தை மற்றும் ஆத்மாக்களின் வீடு அமைதியான வீடாகும். நமக்கு எதிர்காலத்திற்காக இந்த அழிவற்ற வருமானத்தை தந்தை கொடுக்கின்றார். இது ஏற்கனவே உருவாக்கப்பட்ட நாடகமாகும். நமக்கு உயர்ந்த பதவி ஏற்படுத்துவதற்காக தந்தை வந்திருப்பதால் நாம் முயற்சி செய்கின்றோம். நாடகப்படி ராஜ்யம் ஸ்தாபனை ஆகிக் கொண்டிருக்கின்றது. தந்தை நமக்கு ராஜயோகம் கற்பிக்க வந்திருக்கின்றார். நாம் நன்றாக முயற்சி செய்து உயர்ந்த பதவி அடைகின்றோம். நாம் நமது சத்கதிக்காக ஸ்ரீமத்படி நடக்கின்றோம். நாம் அனைத்தையும் மறந்து ஆத்ம அபிமானி நிலையில் இருக்கின்றோம். நாம் இப்பொழுது இந்த தேகத்தில் இருந்து கொண்டே நம்மை நாம் அசிரிரி என்று புரிந்து கொள்கின்றோம். நம்மை நாம் ஆத்மா என்று உணர்ந்து கர்மாதீத் நிலையில் இருக்கின்றோம். நாம் தேகத்தின் அனைத்து சம்பந்தங்களையும் விட்டுவிட்டு தந்தை உடையவராக ஆகின்றோம். நம்மை நாம் நிராகார ஆத்மா என்று புரிந்து கொள்கின்றோம். நாம் நமது தேகத்தை மறக்கின்றோம். ஒரு தந்தையை நினைவு செய்கின்றோம். இப்போது மீண்டும் நம்மை பூஜாரியிலிருந்து பூஜைக்குரியவர்களாக தந்தை நம்மை ஆக்குகின்றார். நாம் ஒரு தந்தையைத் தவிர வேறு எந்த சரீரத்தையும் நினைவு செய்யாமல் இருக்கின்றோம். ஆத்மா தூய்மையாகிவிடும் பொழுது சரீரமும் தூய்மையாக கிடைக்கின்றது. இப்பொழுது நம்முடைய ஆத்மா தூய்மையாகிக் கொண்டே செல்கின்றது. நாம் மதிப்புடன் தேர்ச்சி பெறுவதற்காக புத்தி யோகத்தை அலைய விடாமல் ஒரு தந்தையின் நினைவில் மட்டுமே இருக்கின்றோம்.
நாம் எந்த அளவு பலரை தனக்கு சமமாக ஆக்குகின்றோமோ அந்த அளவிற்கு பதவி நமக்கு கிடைக்கின்றது. நாம் நேர்மையுடன் தேர்ச்சி அடைகின்றோம். நாம் பிரம்மாவை பின்பற்றுகின்றோம். இது மிகவும் விசித்திரமான ஞானமாகும். இவை அனைத்தும் குப்தமான முயற்சியாகும். தந்தையும் குப்தமானவர். நாம் ஆத்மாவை தூய்மையாக்குவதற்காக முயற்சி செய்கின்றோம். இது சிவத்தந்தையின் பண்டாரா ஆகும். சிவத்தந்தையின் பண்டாராவில்தான் நாம் சேவை செய்கின்றோம். நாம் தந்தையிடம் சேவைக்காக வந்திருக்கின்றோம். இங்கு ராஜ்யம் ஸ்தாபனை ஆகிக் கொண்டிருக்கின்றது. இப்பொழுது நாம் ராவணனின் மீது வெற்றி அடைகின்றோம். நாம் யோக பலத்தின் மூலம் உலக ராஜ்யத்தை அடைகின்றோம். நாம் சாந்திதாமத்தில் வசிக்கக்கூடியவர்கள். நமக்கு எல்லையற்ற வீட்டின் நினைவுதான் இருக்கின்றது. இங்கு நாம் நடிப்பு நடிப்பதற்காக வந்திருக்கின்றோம். மீண்டும் நமது வீட்டிற்கு செல்வோம். மகாவீர் வெற்றியாளர் குழந்தையாகிய நாம் சோதனைத்தாள்களைக் கண்டு பயப்படாமல் இருக்கின்றோம். நாம் திரிகாலதரிசியாக இருக்கின்ற காரணத்தினால் நாம் கல்ப கல்பத்திற்கும் வெற்றியாளனாக இருக்கின்றோம். மகாவீரர்களாகிய நாம் எதிரியை நீ வா, ஆனால் நான் தான் வெற்றியடைவேன் என்று வரவேற்பு செய்கின்றோம். நாம் எந்த தேகதாரியின் மீதும் பற்று வைக்காமல் இருக்கின்றோம். யாருடைய பெயர் உருவத்திலும் மாட்டிக்கொள்ளாமல் இருக்கின்றோம்.
நாம் நம்முடைய தேகத்தையும் மறக்கின்றோம். எதிர்காலத்திற்காக அழிவற்ற வருமானத்தை சேமிப்பு செய்கின்றோம். புத்திசாலியாகி ஞான கருத்துக்களை புத்தியில் தாரணை செய்கின்றோம். தந்தை என்ன புரிய வைத்தாரோ அதை புரிந்து கொண்டு மற்றவர்களுக்கும் கூறுகின்றோம். கல்ப கல்பம் வெற்றியாளன் என்ற நினைவின் ஆதாரத்தில் மாயை எதிரியை வரவேற்கக்கூடிய மகாவீர் வெற்றியாளர் ஆத்மா நாம். சமமாகி மற்றும் சம்பன்னமாகும் ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.